தமிழ் இலக்கணம் எழுவாய் பயனிலை செயப்படுபொருள். எழுவாய் என்றால் என்ன? ஒரு சொல்லியத்தில் அதன் கருத்து தோன்றுமிடம் எழுவாய். பெரும்பாலும் எழுவாய்ச் சொல் சொல்லியத்தின் முதலில் வரும். எழுவாய் பெரும்பாலும் பெயர்ச் சொல்லாகவே இருக்கும். அது இடம் மாறி வருவதும் உண்டு. எடுத்துக்காட்டு, கோதை பூமாலை கட்டுகிறாள். கோதை பூமாலை கட்டுகிறாள். கோதை எழுவாய். காலையில் தாமரை மலர்ந்தது. காலையில் தாமரை மலர்ந்தது. இச்சொல்லியத்தில் எழுவாய் இடம் மாறியுள்ளது. பயனிலை. பயனிலை என்றால் என்ன? சொல்லியத்தின் கருத்தை முடித்து நிற்கும் சொல் பயனிலை. அதாவது எழுவாயின் செயல் அல்லது பயன் முடிந்து நிற்கும் இடம் பயனிலை எனப்படும். பயனிலைச் சொல் பெரும்பாலும் சொல்லியத்தின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு, நான் பள்ளிக்குச் சென்றேன். நான் பள்ளிக்குச் சென்றேன். சென்றேன் பயனிலை. மங்கை நடனம் ஆடினாள். மங்கை நடனம் ஆடினாள். ஆடினாள் பயனிலை. செயப்படுபொருள். செயப்படுபொருள் என்றால் என்ன? செயலுக்கு உட்படுத்தப்படும் பொருளே செயப்படுபொருள் ஆகும். இது பெயர்ச் சொல்லாகவே இருக்கும். எடுத்துக்காட்டு, கிளி பழத்தை கொத்தியது. கிளி பழத்தை கொத்தியது. பழத்தை செயப்படுபொருள். மங்கை குளிர்பானத்தை பருகினாள். மங்கை குளிர்பானத்தை பருகினாள். குளிர்பானம் செயப்படுபொருள். எழுவாயைக் காணும் வழி. பயனிலையோடு யார், எது, எவை என்ற வினாச் சொற்களுள் ஒன்றைத் திணைக்கும் எண்ணுக்கும் ஏற்றவாறு வினாவினால் அவ்வினாவுக்கு விடையாய் வருவது எழுவாயாகும். எழுவாயைக் காணும் வழி. பயனிலையோடு யார், எது, எவை என்ற வினாச் சொற்களுள் ஒன்றைத் திணைக்கும் எண்ணுக்கும் ஏற்றவாறு வினாவினால் அவ்வினாவுக்கு விடையாய் வருவது எழுவாயாகும். எடுத்துக்காட்டு, மங்கை நடனம் ஆடினாள்.
ஆடினாள் எனும் பயனிலையுடன் யார் எனும் வினைச்சொல்லைச் சேர்த்து யார் ஆடினாள் என வினவினால் மங்கை என்பது விடையாக வரும். அதுவே எழுவாய் ஆகும். பயனிலையைக் காண்பது. பயனிலைச் சொல் பெரும்பாலும் சொல்லியத்தின் இறுதியில் வரும். பயனிலையைக் காண்பது. பயனிலைச் சொல் பெரும்பாலும் சொல்லியத்தின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு: மங்கை நடனம் ஆடினாள். ஆடினாள் என்னும் இறுதியில் வரும் சொல் பயனிலையாகும். செயப்படுபொருளைக் காண்பது. பயனிலையைக் கொண்டு யாரை, எதை, எவற்றை என்ற சொற்களில் ஏற்ற ஒன்றைச் சேர்த்து வினாவ செயப்படுபொருள் தோன்றும். செயப்படுபொருளைக் காண்பது. பயனிலையைக் கொண்டு யாரை, எதை, எவற்றை என்ற சொற்களில் ஏற்ற ஒன்றைச் சேர்த்து வினாவ செயப்படுபொருள் தோன்றும். எடுத்துக்காட்டு: மங்கை குளிர்பானத்தை பருகினாள். குளிர்பானம் செயப்படுபொருள். இந்த சொல்லியத்தின் பயனிலை பருகினாள். எதை பருகினாள் என்ற வினாவுக்கு குளிர்பானம் விடையாக வரும். எனவே குளிர்பானம் செயப்படு பொருளாகும். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். எடுத்துக்காட்டு:
மாதவி சித்திரம் தீட்டினாள். மாதவி சித்திரம் தீட்டினாள். மாதவி எழுவாய், பயனிலை தீட்டினாள், சித்திரம் செயப்படுபொருள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இளங்கோவடிகள் எழுவாய், இயற்றினார் பயனிலை, சிலப்பதிகாரத்தை செயப்படுபொருள். அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். அன்பழகன் எழுவாய், ஓட்டினான் பயனிலை, மிதிவண்டி செயப்படுபொருள். கிளி பழம் தின்றது. கிளி பழம் தின்றது. கிளி எழுவாய், தின்றது பயனிலை, பழம் செயப்படுபொருள். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்பவற்றை அறிந்து கொண்டோம்.
முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.